வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது சனி. இன்று சந்திரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலே மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இரவு எட்டு மணி வரையும், அதன் பிறகு மிதுன ராசியிலே திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது ஏகாதசி, இரவு பத்து மணி வரை. அதன் பிறகு துவாதசி பிறக்கின்றது. இன்று சர்வ ஏகாதசி. மேலும் சனிக்கிழமையாகப்பட்ட இன்று நீங்கள் ஜமத்கனி மகரிஷியை வணங்குவது யோகத்தை கொடுக்கும். இனி நாம் உங்களுடைய ராசிக்குரிய இன்றைய பலனை பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் யோகாதிபதியான சந்திரனோடு சேர்க்கை பெற்று மூன்றிலே இருப்பது சந்திரமங்கல யோகம். உங்களுக்கு அவை வெற்றியை கொடுக்கக்கூடியதும் மனதிலே தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்திலே சூரியன் திக்பலத்தோடையும் இரண்டாம் இடத்தில் குரு மிக அற்புதமாக பலமாக இருந்து குரு சூரியனை பார்ப்பது மிக சிறப்பானது. புதன் பத்தில் இருப்பதும் யோகமானது. எனவே குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இருக்கின்ற நிலை கோள்கள் உங்களுக்கு மிகவும் சாதகம். லாபத்தில் சனியும் ஆட்சி. எனவே எந்த ஒரு முடிவும் தைரியமாக எடுங்கள். சனிக்கிழமையாகப்பட்ட இன்று பெரிய அளவிலே உங்களுக்கு நன்மைகளே இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சி சந்தோஷம். வேலை நாட்களாக இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு. மேலதிகாரி உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கின்ற ஒரு மிக சிறப்பான நாள். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி சந்தோஷம் நிரம்பி இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாள் உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம். நண்பர்களால் ஆதாயம். எதிரிகளுடைய ஆதிக்கம் இல்லை. எனவே இன்றைய நாள் யோகம் உங்கள் பக்கமே. ரிஷபராசியை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரன் செவ்வாயோடு சேர்க்கை பெறுகின்ற சந்திரமங்கல யோகம் மிக அற்புதமானது. ராசியிலே குரு அமர்ந்திருந்தாலும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை மிக பலமானது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சனிக்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. சனி யோகாதிபதி பத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்ற பலம் இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் அவை எதிரொலிக்கும். சர்வ ஏகாதசி பெருமாளுக்குரிய நாள். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை தனலாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சியிலே வெற்றிகள் இருக்கின்றது. தைரியமாக புதிய முதலீடுகளும் செய்யலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சிக்குரிய நாள். அதே சமயத்தில் வேலையாக இருந்தாலும் இன்றைய நாள் வெற்றிக்குரிய நாள். எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி இருக்கும். சமூகத்தில் மதிப்பு உயரும். குடும்பத்தில் சந்தோஷம். கணவன் மனைவி உறவிலே அன்பு அதிகரிக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்ற அமைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். எனவே ரிஷபராசியை பொறுத்தவரை சிறப்புக்குரிய நாள். செயல்களிலே வெற்றிக்குரிய நாள் இன்றைய நாள். மிதுன ராசியை பொறுத்தவரை ராசியிலே சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை பெறுகின்ற சந்திரமங்கல யோகமும், எட்டிலே புதன் அமர்ந்து மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுப்பதும், குரு சுக்கிர பரிவர்த்தனையும் நன்மைக்குரிய நாள். சனிக்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய நாள். பாக்கிய பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று வேறு இருக்கிறார்.
எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்கள் ராசியிலே சந்திரன். எனவே இன்றைய நாள் மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கும் யோகத்துக்குரிய நாள். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கும் திடீர் தனயோகம் கொண்ட தினம். எனவே தொழில் வியாபாரம் மேன்மையை பெறும், லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சியும், வேலையாக இருந்தால் வெற்றியும் இருக்கின்ற எழுச்சிக்குரிய நாளாக உங்கள் எண்ணங்களுக்கும் வெற்றியை நோக்கி. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பே இருக்கும் மற்றும் குழந்தைகளாலும் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை மிதுனத்துக்கு ஒரு மகத்தான வெற்றிக்குரிய நாள், மேன்மையான நாள் உங்களுக்கு. கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இருப்பினும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சந்திரமங்கல யோகம். ஆகையால் சந்திரன் செவ்வாய் பன்னிரெண்டிலே இருந்தாலும் பதினோராம் இடத்திலே கிரகம் இருந்தால் சந்திரனாலும் லாபமே, உங்களுக்கு செவ்வாயாலும் யோகமே. இன்றைய நாளை பொறுத்தவரை மன மகிழ்ச்சியாக இருக்கும். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஒரு காரிய முயற்சி எடுக்கும், அந்த காரிய முயற்சியிலும் வெற்றிகள் இருக்கும். ஆகையால் தொழில் வியாபாரம் லாபத்துக்குரிய லாபாதிபதி லாபத்தில் குரு அமர்ந்திருப்பது பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதனால் மொத்தத்தில் உங்களுக்கு இன்று லாபம் இருக்கிறது. உத்தியோகம் விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சியும் வெளியே செல்லக்கூடிய ஒரு மனநிலையும் இருக்கும். வேலை நாட்களாக இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சியாக இருக்கும் இன்றைய தினம். மொத்தத்தில் கடகத்தை பொறுத்தவரை குடும்பத்திலும் சந்தோஷம் உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்த கணவன் மனைவியுள்ள அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல்நலத்திலும் நல்ல ஆரோக்கியம். மொத்தத்தில் கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் யோகத்துக்குரிய நாள். வெற்றியை நோக்கிய எண்ணம் வெற்றியாகவே உங்களுக்கு அமையும். சிம்மராசியை பொறுத்தவரை லாபஸ்தானம் மிக பலமாக இருக்கின்றது. சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சந்திரமங்கல யோகம். ராசியாதிபதி ஆறில் மிக சிறப்பாக இருக்கின்றார். குரு பார்வை வேறு. சனிக்கிழமையாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை. தொழில் வியாபாரம் லாபம் பலமாக இருப்பதனால் லாபஸ்தானம் மிக வெற்றியை கொடுக்கக்கூடிய லாபத்துக்குரிய நாளாக உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் சரி, வேலை நாட்களாக இருந்தாலும் சரி, மனம் தைரியமாக இருக்கும். துணிச்சலாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். புதிய வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி முயற்சிகள் இன்றைய நாள் துவங்கலாம். மொத்தத்தில் சிம்மத்தை பொறுத்தவரை குடும்பத்திலும் சந்தோஷம், கணவன் மனைவியுள்ள அன்பு. ஏழில் இருக்கின்ற சனியால் தற்பொழுது பாதிப்பு இல்லை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த சிம்ம ராசிக்கு வேகத்து வேகத்துக்குரிய நாளாகவும் வெற்றிக்குரிய நாளாகவும் இருக்கும். முயற்சியிலே ஜனம் ஜெயம் இருக்கின்றது. மேலும் தனயோகமும் இருக்கின்றது. கன்னிராசியை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் உங்களுக்கு லாபாதிபதியான சந்திர பகவான் பத்திலே மிக பலமாக செவ்வாயோடு சேர்க்க பெற்றிருக்கின்ற சந்திரமங்கல யோகம். ராசியை குரு பார்க்கின்றார் பலமாக. குரு சுக்கிர பரிவர்த்தனையும் இருக்கின்றது. ஆறிலே சனி மிக யோகமாக இருக்கின்ற ஆட்சி பெற்று. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றியான நாள். சனிக்கிழமை பொதுவாக உங்களுக்கு யோகத்தைக்குரிய நாள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை கன்னிராசிக்கு வெற்றியே, தொழில் வியாபாரத்தில் லாபமே, உத்தியோகத்தில் வேலையாக இருந்தாலும் சரி விடுமுறையாக இருந்தாலும் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். எனவே காரிய முயற்சியில் ஜெயம் இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை வெளியே செல்லக்கூடிய ஒரு மனநிலையும் இருக்கும். ஆகையால் குடும்பத்தினோடு இன்றைய நாள் உங்களுடைய நேரம் இன்பமாக இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை செயல்கள் திறமையாகவும் மனம் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைய நாள்.
துலாம் ராசியை பொறுத்தவரை சனிக்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. இன்றைய நாள் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதிலே அமர்ந்திருப்பதும் எந்த ஒரு செயலிலே உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை என்கின்ற சந்திரமங்கல யோகத்தினால் ராசியாதிபதியான சுக்கிரன் ஆறிலே உச்சம் பெற்று குருவோடைய பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மனம் ஒரு முக்கிய முடிவை நோக்கி செல்லும். தைரியமான முடிவுகளையும் எடுப்பீர்கள். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் வேலை நாட்களாக இருந்தாலும் மனதோடைய எண்ணம் தெளிவாக இருக்கும். எனவே காரிய வெற்றியை நோக்கிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரை. ஆகையால் குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை சிறந்த முடிவுகளை எடுப்பீர்கள். நன்மையும் வெற்றியும் பெறுவீர்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். இருப்பினும் சந்திரன் எட்டில் அமர்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கிரகம் இருந்தால் சந்திரனால் பாதிப்பு இல்லை. ஏழிலே குரு இருக்கின்றார். ஆகையால் செவ்வாயும் சந்திரனும் சேர்க்கை பெறுகின்ற சந்திரமங்கல யோகம் பலமான நாளாக உங்களுக்கு அமையும். இருப்பினும் சனிக்கிழமை எந்த ஒரு பெரிய முதலீடை தவிர்ப்பது நல்லது. நான்கிலே சனி அர்த்தாசிரம சனியாக இருக்கின்றார். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாயோடைய நட்சத்திரம். எனவே பெரிய முதலீடுகளை தவிருங்கள். மற்றபடி லாபத்துக்குரிய நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். குரு பலமாக இருப்பதினால். அதே சமயத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் வேலை நாட்களாக இருந்தாலும் சந்திராஷ்டமம் என்பதனால் மற்றவர்களுடைய பேச்சுக்கு முழுமையான கவனத்தை செலுத்துங்கள். காரணம், மற்றவர்களுடைய கருத்தை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் பிரச்சனைகள் ஏற்படும் வேலை நாட்களாக இருந்தால். மற்றபடி இரண்டாம் இடத்தை சந்திரன் பார்ப்பதனால் குடும்பத்திலும் சந்தோஷம், கணவன் மனைவியுள்ள அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஏழில் குரு பலமாக இருப்பதனால். எனவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் என்பதனால் சற்று கவனம். மற்றபடி மேன்மையே இன்றைய தினம் உங்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பதும் மேலும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை என்கின்ற சந்திரமங்கல யோகம் பலமான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கின்ற மூன்றிலே சனி மிக சிறப்பாக இருக்கின்றார். செவ்வாயோடைய நட்சத்திரம் யோகத்துக்குரிய நட்சத்திரம் உங்களுக்கு. எனவே இன்றைய நாளை பொறுத்து குரு ஆறில் இருந்தாலும் குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்கின்றது. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மேன்மை இருக்கும். முடிவுகள் எடுக்கின்ற போது சில குறுக்கீடுகளை சந்திப்பீர்கள். ஆனாலும் உங்களுக்கான தனலாபம் மிக சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய எண்ணம் தெளிவாக இருக்கின்ற முயற்சிக்கு வெற்றி இருக்கின்றது இன்றைய நாள். மற்றொரு குறுக்கீடுகளை பற்றி கவலை வேண்டாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் சரி, வேலை நாட்களாக இருந்தாலும் சரி, ஏழிலே சந்திரன் செவ்வாய் சேர்க்கை என்பது தைரியமான முடிவுகளும் முயற்சியில தைரியம் இருக்கின்ற நிலையிலே வெற்றியும் பெறுவீர்கள். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் சிறப்பு, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ஏழிலே சந்திரன் சிறப்பாக இருப்பதினால். ஆகையால் தனுசு ராசியை பொறுத்தவரை மேன்மை சந்தோஷம் கொண்ட தினம் இன்றைய தினம்.
மகர ராசியை பொறுத்தவரை ஆறிலே சந்திரன் மிக சிறப்பாக செவ்வாயுடைய சேர்க்கை சந்திரமங்கல யோகம். குரு உங்கள் ராசியை பார்க்கிற ஐந்தில் அமர்ந்து சுரு சுக்கிர பரிவர்த்தனை வேறு. எனவே இன்றைய நாள் சனிக்கிழமை ராசிக்குரிய கிழமை. செயல்கள் சிறப்பாக இருக்கும், மனம் தெளிவாக உற்சாகமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் தனலாபத்தை பெறுவீர்கள். புதிய விஷயங்களை ஈடுபாட்டை காட்டுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் சரி, வேலை நாட்களாக இருந்தாலும் சரி, வெற்றியான நாளாக உங்களுக்கு அமையும். மனதிலே துணிச்சல் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு அதிகரிக்கும், பாசம் இருக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாள் ஒரு குதூகூலமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசியை பொறுத்தவரை ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன் செவ்வாய் மிக சிறப்பாக இருக்கின்றார்கள். சந்திர மங்கள யோகத்தை கொண்டு இன்றைய நாளை பொறுத்தவரை ராசிக்குரிய கிழமை. எனவே இன்றைய நாள் ராசியிலே சனி இருக்கிறார் என்றாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மனம் மகிழ்ச்சியாகவும் துணிச்சலாகவும் இருக்கும். சந்திரமங்கல யோகம் அவ்வாறு பலப்படும், பல கொடுக்கும். மேலும் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு செயல்களிலே தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சி எடுக்கின்ற பொழுது உங்களுக்கான கவனம் எந்த விதத்திலும் சிதறலாக இருக்காது. மற்றொரு ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் சரி, வேலை நாட்களாக இருந்தாலும் சரி, செயல்களிலே சில முக்கிய முடிவுகளிலே கவனம் முழுமையாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை மற்றவருடைய ஒத்துழைப்புக்குரிய நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆகையால் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம். ஏழரை சனி நடக்கின்றது, ஜென்ம சனி, இன்று சனிக்கிழமை. எனவே செவ்வாலயம் சென்று சனீஸ்வருக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை கும்பராசிக்கு இறைவழிபாட்டுக்குரிய நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சிக்குரிய நாள். மீன ராசியை பொறுத்தவரை யோகாதிபதிகளாகப்பட்ட சந்திரனும் செவ்வாயும் சேர்க்க பெற்றிருக்கின்றார்கள் கேந்திரத்திலே. அது சந்திரமங்கல யோகம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் முகம் மிக மகிழ்ச்சியாகவும் துணிச்சலாகவும் செயல்களிலே வேகமும் விவேகமும் இருக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. தொழில் வியாபாரம் பத்தாம் இடத்தை சந்திரன் செவ்வாய் பார்ப்பதனால் மேன்மையை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சி, வேலை நாட்களாக இருந்தால் எழுச்சி. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மொத்தத்தில் புத்துணர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு அதிகரிக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம். ஐந்துக்குரிய சந்திரன் செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருப்பதனால். ஆகையால் மீனராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சனிக்கிழமை ஏழரை நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. ஏழரையால் பாதிப்பு இல்லை, பதினொன்றிலே கிரகங்கள் இருப்பதனால் இருந்தாலும் ஏழரைக்குரிய ப உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. மொத்தத்தில் மீனராசிக்கு மகிழ்ச்சியும் மேன்மையும் கொண்ட தினம் இன்றைய தினம். இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கின்றேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.